வணக்கம் வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ தூத்துக்குடி எல்லா இடத்துலையும் பெரும் மழைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னை மழையை நம்ம ஆல்ரெடி டிவிலலாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க
இதுக்கு முன்னாடி இப்போ தூத்துக்குடியில் வந்த மழை எப்படி இருக்குதுங்க? இது நீங்கள் எப்படி உணர்றீங்க இதை ஃபர்ஸ்ட்டு?
சார், இது வரைக்கும் வரலாறுல இந்த மாதிரி மழையை நாங்கள் பார்த்தது கிடையாது. ஒரே நாளில் மழை பெஞ்சு வீடு ஃபுல்லாக தண்ணி. இப்போ நாங்கள் இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனி அப்படிங்கிற ஏரியா ஃபுல்லாமே தண்ணியில் மூழ்கிடுச்சு. காரு, பைக், ஏதோ சென்னையில் கூட நாங்கள் இந்த அளவு பார்த்தோமான்னு தெரியல. அதை விட மோசமாக இங்கே ஏதோ காட்டாறு மாதிரி தண்ணி ஓடி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ நிலவரம் எப்படி சார் இருக்குது? மழை குறைஞ்சிருச்சுங்களா இல்லை இப்போயும் அதே நிலைமை தான் நீடிக்குதுங்களா?
இன்னைக்கு இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. ஆனாலும் தண்ணி வர்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அந்த பக்கம் தாமிரபரணி ஆற்றுலேருந்து அணை உடஞ்சதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்த தகவல் தான், எங்களுக்கு அஃபிஷியலாக எதுவுமே தெரியல எந்த மாதிரின்ட்டு.
இல்லை, ஊடகங்களில் சொல்கிறாங்க சென்னையை காட்டிலும் பெருமழை பெஞ்சிருக்குங்க, தூத்துக்குடிலாம் தத்தளிக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் என்ன
அது நிலவரம் இருக்குங்களா? அப்படித்தான்
அதான் நிலவரம் வந்து ரொம்ப கலவரமாக தான் போயிட்டு இருக்கு சொன்ன மாதிரி. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே வர முடியல. கை குழந்தைய வச்சுக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இப்பவுமே அந்த ஒரு நாள் நைட்டு பெஞ்ச மழைக்கு உள்ள தண்ணி வந்து பாம்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சுட்டு எல்லாருமே மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. கரண்ட் இல்லை.
மாநகராட்சி நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா சார்?
இது வரைக்கும் கண்ணில் யாருமே எங்களுக்கு தட்டுப்படலைங்க. இது வரைக்கும் யாருமே ஒரு அரசு ஊழியரோ இல்லை ஒரு இதுக்காகவோ எதுவுமே வரல.
இது
ஆனால் இனிமேல் தான் இந்த போட்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அது எப்போ வருது என்னங்கிறது தெரியல. அது வரைக்கும் இந்த வீடுகள்லாம் தாங்குமா என்னன்னு தெரியல. முக்கியமாக இந்த State Bank colony, Muthammal colony, Sankaraperi, அப்புறம் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல சரி, சிட்டிக்குள்ளே மெயின் சிட்டிக்குள்ளேயும் சரி, எல்லா இடத்துலையுமே தண்ணி. ஒரு சில இடங்கள்லாம் காரே மூழ்கிடுச்சு. எல்லா இடத்துலையுமே தண்ணி வந்து தோராயமாக இடுப்புக்கு மேலே வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இப்போ உங்களுக்கு உங்க வயசு என்ன சார்? இது முன்னாடி இது மாதிரி ஒரு மழையை நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லை உங்க தலைமுறை முன்னாடி உள்ளவங்க பார்த்துருக்காங்க?
எனக்கு 32 ஆகுதுங்க. இது வரைக்கும் தூத்துக்குடியில் இப்படி ஒரு வெள்ளத்தையோ மழையோ பார்க்கல. 2015 பெஞ்சிச்சு. அந்த மழை வந்தது எங்களுக்கு தெரியாது. இந்த பக்கம்லாம் அவ்வளோ வரல. ஒரு சில ஏரியாக்களில் தண்ணி தங்கிச்சே தவிர இப்போ எந்த ஏரியாலையுமே நீங்கள் எங்கே சுற்றி சுற்றி நீங்கள் 4 திசையில் எங்கே பார்த்தாலும் தண்ணி தான் இருக்குது. 4 திசையில் நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் தண்ணி மட்டும்தான்.
இப்போ பெண்கள் அவங்களாம் ஒரு பயத்துல இருக்காங்களா இல்லை பயம் இல்லாம இருக்காங்களா? அதனால
ரொம்ப குழந்தைங்க வச்சுருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது போக உங்களுக்கு அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டி அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா தண்ணி எல்லாமே ஏறி பாத்ரூம் எல்லாம் இதாகிடுது, ஃபில் ஆகிடுது. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஆட்கள் இருக்க முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனுங்க இருக்குது.
சென்னையில நம்ம இப்படி ஒரு நிலைமையை பார்த்துருக்கோம், அடிக்கடி வெள்ளம் வரும். தூத்துக்குடிக்கு இது புதுசுன்னு சொல்றாங்க. இது குறித்த எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்பட்டுச்சா? முன்னாடி எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்பட்டுச்சா?
இல்லை இல்லை, எந்த ஒரு எச்சரிக்கையுமே இல்லை. நமக்கு பள்ளிகள் விடுமுறைங்கிறதே நேற்று நைட்டுக்கு அப்புறம் தான் அறிவிக்கவே செய்கிறாங்க. அது வரைக்கும் ஏதோ சாதாரண மழை தான் போல அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது போக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்தால் இன்டிமேஷன் கொடுப்பாங்களே, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் இருந்து ஒரு மெசேஜ், அலர்ட் மெசேஜ் மட்டும் ஒரு 1க்கு 2 டைம்ஸ் வந்துச்சு. பட் வந்து எங்களுக்கும் ஆறுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
ஆறுக்கும் எங்களுக்கும் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் சர்க்கிளில் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் ஆகுது தான் ரிவரே எங்களுக்கு வரும்.
ம் ம்.
சுற்றி தூத்துக்குடி டவுன்ல இருந்து நீங்கள் எந்த பக்கம் போனாலுமே குறைஞ்சது 30-40 கிலோமீட்டருக்கு தான் ஆறுகள்னே நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஆனால் இது தண்ணி எங்கேருந்து வருது என்னன்னே தெரியல. ஆனால் வந்துக்கிட்டே இருக்கு, வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்கு,
வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றீங்களே. தண்ணி தேங்கி நிக்குதுங்களா இல்ல ஓடிடுதுங்களா இல்ல கூடிட்டு தான் இருக்குங்களா அளவு?
வந்துக்கிட்டே இருக்கு. தண்ணியோட லெவல் வந்து கூடிக்கிட்டே இருக்கு. நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து தண்ணி லெவல் கூடிக்கிட்டே இருக்கு.
ஆ.
கொஞ்சம் மேலே மெயினுக்கு வந்து பார்த்தோம்னா தண்ணி வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்கு, காட்டாறு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே. மின்சாரம் எல்லாம் துண்டிச்சிட்டாங்களா? இது நெட்வொர்க் இஷ்யூலாம் இருக்கு.
மின்சாரம் எல்லாமே நேற்று துண்டிக்கப்பட்டுட்டு சரியான நெட்வொர்க்கும் இல்லை எங்களுக்கு.
ம். ம்.
இருக்கிற மொபைலில் அந்த பவர் பேங்க் வச்சு சார்ஜ் பண்ணுறதுல யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ தன்னார்வலா நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போதைக்கு நம்மளை காக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ம்.
என்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு. ஏன்னா ஒரு இன்டிமேஷன் இந்த மாதிரி வெள்ளம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதாவது சிட்டிக்குள்ளே வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்.
இதை சொல்லியிருந்தாங்கன்னா கூட நாங்கள் முன்னெச்சரிக்கையாக தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சிருப்போம்.
ம்.
இன்னைக்கு அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே இல்லை, ஃப்ரிட்ஜு ஓடலை, கரண்ட் இல்லை.
ம். ம். ம்.
அதனால நம்ம எதையுமே வந்து இப்போ என்ன சொல்றது, ஒரு பால் பாக்கெட் கூட இல்லை. பால் பாக்கெட் வேணும்னா நம்ம ஒரு போட் எடுத்துட்டு தான் போகணும்.
இப்போ
அந்த போட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
போட்டு தூத்துக்குடி மாநகராட்சிக்குள் மாநகர் மாவட்டத்துக்குள்ள போட்டு விடுற நிலைமை ஆயிடுச்சுங்களா?
போட்டு விட்ற போயிட்டு இருக்கு. அதில் தான் இப்போ 1-2 பேரை இப்போ ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் ஒரு ஏரியாவிலேருந்து இப்போ இன்னொரு ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். அங்கே தண்ணி எங்கள் ஏரியாவில் தண்ணி ஃபுல்லாமே ஏறிடுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா இடுப்பளவுக்கு மேலே வந்து வீட்டுக்குள்ளேயே தண்ணி ஏற ஆரம்பிச்சிட்டு.
ம்.
அதனால நாங்கள் அங்கேருந்து ரிலேட்டிவ் வீட்டுக்கு அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டரு பை வாக்கிலேயே வந்திருக்கோம்.
உங்க உங்க உறவினர் நண்பர்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்களா? எல்லாம் விசாரிச்சீங்களா நீங்க?
இன்னும் யாருக்குமே தகவல் ஏன்னா அந்த மொபைலில் வந்துட்டு வேற மொபைலில் சிம் போட்டாலும் கான்டாக்ட் எதுவுமே இல்லை.
ம்.
1-2 வர்ற ஃபோன் அட்டன் பண்ணிக்கிறோம்.
ம்.
நிறைய பேர் தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா ரீசன்னா சார்ஜ் இல்லை, எங்கேயுமே கரண்ட் இல்லை, சார்ஜ் இல்லை, அந்த மாதிரி.
ம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்காதனால இது பெரிய ஒரு இது இது ஒரு இது அபாயகரமான நிலைமையை சந்திக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்றீங்களா?
மோசமாக ஐயோ ரொம்ப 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 கொஞ்சம் முன்னக்கூட்டியே இது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எல்லாருமே அலர்ட்டாக இருங்க.
ம்.
தேவையான அத்தியாவசிய பொருள் வாங்கி வச்சுக்கிறவங்க கூட ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்தா கூட நம்ம நேரத்தை அதுக்கு தேவையான விஷயங்களை ஏற்பாடு பண்ணியிருப்போம்.
ம்.
இல்லைன்னா வேறு ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிருப்போம், சேஃப் ஹவுஸ்க்கு போயிருப்போம்.
ம். ம். இல்ல தூத்துக்குடி முழுவதுமே அப்படிதான் இருக்குங்களா? இல்ல ஒரு சில ஏரியாக்கள்ல எதுவும் பாதிப்புகள் குறைவா இருக்குது?
ஒரு சில ஏரியாக்களில் மட்டும்தான் பாதிப்பு இல்லையே தவிர 100ல் 90% இப்படி தான் இருக்கு.
ம். நன்றிங்க சார். நன்றி. ம்.
நன்றி.
நன்றி.